கர்ம வினையின் காரணமாக பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகிறது. அதை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவமும் மன தைரியமும் உங்களிடத்தில் எப்போதும் இருக்க சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபடுங்கள். முழு முதற் கடவுளாக இருப்பவர் விநாயகர். விநாயகர் என்ற சொல்லுக்கு தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். விக்னங்களுக்கு அதிபதியான இவர் நாம் தொடங்கும் சுப காரியங்கள் அனைத்தையும் இடையூறு ஏற்படாமல் நிறைவேற்றுவார். வழிபடும் முறை: சதுர்த்தி அன்று காலையில் நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல், வெள்ளருக்கு ஆகியவற்றை மாலையாக தொடுத்து சாற்றி வழிபடலாம். விநாயகருக்கு நெய்வேத்தியமாக நாவல் பழம், கொய்யாப்பழம், பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை படைக்கலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக உட்கொள்வது சிறப்பு. நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பலன்கள்: சதுர்த்தியில் விரதம் இருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்தால் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருப்போர் இந்த விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தொழில் வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு வருமானம் பெருகும். குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்ட நிலை அகலும். தம்பதிகளுக்கு ஏற்படும் பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபட்டால் வளமான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை.